srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு மே மாதம் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் திருவோண நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால பெருமாளின் அனுகிரகத்தோடு இந்த நாளுக்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மனசுல ரொம்ப ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். மாத கடைசியாக இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு மாதம் முடிந்து விட்டது, அடுத்த மாதம் தொடங்க போகுது, எப்படி என்ன ஸ்கூல் நெருக்கடிகள், செலவுகள், நிறையா ஒரு கமிட்மெண்ட்டு, மனசில் ஒரு பயம், இதெல்லாம் இருக்கும். ஸோ எதுவாக இருந்தாலும் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரெஸ்ஸு, ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள் அப்படிங்கிறதுக்கு ஒரு விடை கிடைக்கும், ஒரு வழி நிச்சயமாக கிடைக்கும். அதனால் மனசில் எந்த விதமான பயமும் தேவையில்லை. மேஷராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பொதுவாக பிறந்த வீட்டால் உங்களுக்கு பெரிய ஒரு நன்மைகள் இருக்கும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்திலேயும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். குழந்தைகளினுடைய படிப்பு விஷயத்தில் மனக்கலக்கமோ அல்லது மன பயமோ தேவையில்லை. இன்னைக்கு உங்களுக்கு அது சம்பந்தப்பட்ட நல்ல விஷயங்களை கேட்கலாம். இன்னைக்கு திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால ஏதாவது பெருமாள் கோயிலில் போயிட்டு அர்ச்சனை பண்ணலாம். அண்ட் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அலுவலக ரீதியாக பெரிய பிரச்சனைகள் இல்லை பெரிய குழப்பங்கள் இது நாள் வரையில் இருந்ததுக்கு ஒரு முடிவுக்கு ஒரு மனசுல பெரிய திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படும். ரிஷபராசி அன்பர்கள், நமக்கு ரிஷபராசியில தான் ஒரு 4 கிரக சேர்க்கை சேர்ந்திருக்கு. ஸோ குரு, சுக்கிரன், சூரியன், புதன், இந்த நாலுமே எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரனுக்கு சொந்த வீடு, சூரிய பகவான் ரிஷபராசியில இந்த ஒரு மாத காலமும் இருக்க போறாரு. குரு ஒரு வருஷம் இருக்க போறாரு. அண்டு புத பகவான் ரொம்ப நட்பு கிரகம் ரிஷபத்துக்கு. ஸோ இப்படி ஒரு காம்பினேஷனில் இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு பல குழப்பங்கள் இல்லை பல பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஸோ இப்போ முடிவு யார் எடுக்கணும்னா நாம தான் எடுக்கணும். இந்த ஆஃபீஸ் வேணுமா வேண்டாமா, இந்த திருமண வாழ்க்கை தேவையா இல்லையா, இல்லை இந்த காதல் வாழ்க்கை தேவையா இல்லையா, ஸோ இப்படிப்பட்ட முக்கியமான முடிவுகள் லைஃப்பில் எடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான தருணத்தில் நம்ம இருக்கோம். ஸோ இன்றைக்கி அதுக்கு சம்மந்தப்பட்ட முடிவுகளை நம்ம எடுக்கலாம். ஒரு வழக்கு இருக்குது, விசாரணை இருக்குது, ஸோ வக்கீல்கிட்ட போய் உட்காந்து நம்ம முடிவை சொல்லணும் அப்படின்னா அதுக்கு இந்த நாள் ஏற்றது. இன்றைக்கி மனக்லேசங்கள் இல்லாமல் மனசில் நல்ல ஒரு தைரியத்தோடையும் நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய கிரக நிலைகளில் இதை பற்றி நம்ம பேசும்பொழுது நமக்கு எல்லா விதத்துலேயுமே நன்மைகள் ஏற்படும். சந்திரன் நமக்கு பாக்கியத்தில் இருக்கிறது ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். திருவோண நட்சத்திரமான இன்றைய நாளில் பெருமாளை சென்று வழிபாடு செய்வது, இல்லை ஸ்ரீனிவாசருக்கு கார்த்தாலே நம்ம என்னென்ன ஸ்லோகம் உண்டோ இதெல்லாம் சொல்லலாம். கோயிலுக்கு போய் தான் இறைவனை வழிபாடு செய்யணும்னு இல்லை, வீட்டில் இருந்தபடியே நம்ம ஸ்லோகங்களை கூறினாலும் இந்த வழிபாடுகளுக்கு நமக்கு கண்டிப்பாக பலன்கள் உண்டு.
மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு செம்ம அதிர்ஷ்டமான நாள். இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருந்தாலும் இந்த நாள் வந்து உங்களுக்கு கடன் பாக்கிகளை வசூல் செய்யறதுக்கு சூப்பரான ஒரு நாள். இவ்வளோ வருஷமாக நமக்கு பணம் வரல, இல்லை இவ்வளோ நாளாக நமக்கு எந்த விதத்துலேயும் லாபமாக இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இன்றைக்கி அந்த மன பயமோ மன கிளேசமோ இல்லை ஒரு பெரிய இதுவோ அவசியம் இல்லை. நீங்கள் தைரியமாக இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட கடன் வாங்கிட்டு போனவங்கள்ட்ட பணம் கேட்கலாம். இல்லை உங்களை வியாபாரம் நல்லாயிருக்கும், பங்கு சந்தை முதலீடுகள் நல்லாயிருக்கும். ஸோ தன லாபங்கள் சேரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. மிதுன ராசி நேயர்கள் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். இன்னைக்கு வந்து நீங்கள் பெருமாளுக்கு ஒரு பக்கம் பண்ணுறதாக இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானினுடைய வழிபாடு சிறந்தது மிதுன ராசி அன்பர்களுக்கு. கடகராசி நேயர்கள், ராசிநாதன் சந்திரன் 7ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ இன்னைக்கு இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன மன கிளேசங்கள் இருக்கும், மனக்குழப்பங்கள் இருக்கும். கணவன் மனைவியிடையே சண்டை சச்சரவுகள் தகராறுகள் இதெல்லாம் வந்து போக வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நாவடக்கம் தேவை. எந்த விஷயம் பேசுவதாக இருந்தாலும் கொஞ்சம் நம்ம வந்து எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிறது இல்லாமல் பொறுமையாக நம்ம எடுத்துக்கொண்டு எந்த ஒரு குழப்பமாக இருந்தாலும் உடனே முடிவெடுக்கிறதோ இல்லை இன்னைக்கு உடனே நம்ம அதுக்கான விஷயத்தில் செயல்பாடு செய்வதோ நிதானம் ரொம்ப ரொம்ப தேவை கடகராசி அன்பர்களுக்கு. இன்றைய நாளில் நீங்கள் பெருமாள் ஆலயத்தில் துளசி மாலை சாத்தி அர்ச்சனை பண்ணலாம். இன்னைக்கு அவசியம் காலை வேளையில் ஒரு சாப்பிடாம பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளை தரிசனம் செய்து நம்ம வந்து உணவு அருந்துவது நல்லது. சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு அலைச்சல் அதிகம் இருக்கும். ராசிநாதன் சூரியன் 10ஆம் இடத்தில் சுக்கிரன் குரு புதன் இவர்களுடன் சஞ்சாரம் செய்யும் பொழுது இன்னைக்கு ஏதோ ஒன்று நம்ம பண்ணுறோம், ஆனால் நமக்கு மனசுக்கு சரியா இல்லையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கலாம். பகல் நேரத்திற்கு பிறகு உங்களுக்கு எல்லாமே சாதகமாக அமைந்திருக்கிறது. ஸோ இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய இந்த நேயர்கள் வந்து இன்னைக்கு நாள் முழுவதுமே கொஞ்சம் ஒரு மன சஞ்சலம் இருந்தாலும் பகல் நேரத்திற்கு பிறகு சஞ்சலங்கள் தீரும். இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை அவசியம் நீங்கள் முருகப்பெருமான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யலாம். மேலும் பைரவருக்கு தீபம் ஏற்றுவது நல்லது. கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் கன்னிராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகும். பெரிய அளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. இந்த குழப்பங்கள் கூட நாமளாக வச்சுக்கிறது தான். ஸோ இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமான நாளாக இருக்கும். சந்திரன் 5ஆம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து சனி பகவான் 6ஆம் இடத்தில் இருப்பது தன லாபங்களை கொடுக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள் நமக்கு ரொம்பவுமே சாதகமான ஒன்றாக இருக்கும். ஸோ இந்த கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு தைரியமான ஒரு நாளும் மனக்குழப்பங்கள் தீரக்கூடிய நாளாகவும் அமைகிறது. இன்னைக்கு முருகனை வழிபாடு செய்யலாம்.
துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு எண்ணற்ற பலன்கள் காத்திருக்கிறது. எடுத்த காரியங்களில் வெற்றி உண்டு. கடன் பாக்கிகள் நமக்கு மீண்டும் வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. அதனால் இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் குழப்பங்களும் தீரும். இன்னைக்கு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பல மாதங்களாக இருந்து வந்த குடும்ப பிரச்சனைகளும் தீரும். நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலை தரும். இன்னைக்கு இவங்க செவ்வாய்க்கிழமை திருவோண நட்சத்திரத்தில் மகாவிஷ்ணுவையும் தாயாரையும் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், ராசிநாதன் செவ்வாய் ராகுவுடன் சேர்ந்து 5ஆம் இடத்தில் இருப்பது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன மனக்குழப்பங்களோ அல்லது குடும்பத்தில் சின்ன சின்ன தகராறுகளோ குழந்தைகளால் பிரச்சனைகளோ வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. காதல் வாழ்க்கையில் சின்ன மன கிளேசங்களோ அல்லது குழப்பங்களோ இருக்கலாம். ஒரு சிலருக்கு காதல் வாழ்க்கையில் பிரிவினை வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ இன்னைக்கு விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த மனக்குழப்பத்திலையும் மன கிளேசத்திலையும் மன தடுமாற்றத்திலையும் ஒரு சின்ன விஷயத்திற்காக நம்ம வருத்தப்படணும். அது நம்மளுடைய மனதிடம் மற்றும் நம்ம எப்படி சில விஷயங்களை எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது இருக்குது. அண்ட் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சந்திரன் எப்பவுமே நீச்சம் அப்படிங்கும் பொழுது இன்னைக்கு சந்திர பகவான் 3ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ மன தைரியம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சில சண்டைகளில் நம்ம சண்டைகள் வந்தாலும் பரவாயில்ல, முடிவுகள் நன்மையிலேயே முடியும். தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். பெரிய பிரச்சனைகள்னு எதுவும் கிடையாது. ஆனால் தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில், தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வந்து போகலாம். இன்றைய நாளில் காலை வேளையில் உங்களுக்கு நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள், நண்பர்களிடத்திலிருந்து வந்த சண்டைகள் எல்லாம் தீரும். வண்டி வாகன யோகங்கள் ஒரு சிலருக்கு அமையும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு காலை வேளையில் இன்றைய நாளில் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். மகர ராசி நேயர்கள், இன்னைக்கு சந்திரன் மகர ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். மனக்குழப்பங்கள் தீரக்கூடிய நாளாக இருக்கும். குடும்பத்தில் பல வருடங்களாக இழுபறியிலிருந்து வந்த சண்டை சச்சரவுகள் நல்ல ஒரு தீர்வை தரக்கூடியதாக அமைகிறது. மகர ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு அன்னதானம் செய்வது நல்லது. திருவோண நட்சத்திரக்காரர்கள் குறிப்பாக இன்றைய நாளில் உப்பில்லாமல் அருந்துவது நல்லது சாப்பாடு. ஸோ இன்று உப்பிலியப்பனை வணங்கி உங்களினுடைய உடல் ஆரோக்கியம் மற்றும் நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப குழப்பங்களுக்கு உப்பிலியப்பனை பிரார்த்தனை செய்து சிரவண நட்சத்திரக்காரர்கள் சிரவண விரதம் இருந்தால் இந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் தீரும்.
கும்பராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கு. எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். நீண்ட நாளான ஆசைகள் நிறைவேறும். குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் தீரும். இன்று வழக்குகள் விசாரணைகளில் வெற்றிகள் கிடைக்கும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் அமையும். சந்திரன் 12ல இருக்கிறதுனால விரய செலவுகள் உண்டு. அது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கும். விநாயக பெருமான் ஆலயத்திற்கு சென்று தீபமேற்றி வழிபாடுகள் செய்யலாம். மேலும் கும்பராசி நேயர்கள் இன்று நரசிம்மரை சென்று வணங்கி தீபமேற்றி வழிபட்டால் மறைமுக எதிரிகளால் இருக்கக்கூடிய தொல்லைகள் தீரும். மீனராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மீனராசி நேயர்கள் பல மாதங்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று ஏற்றம் இறக்கம் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இந்த ராசியில் இருக்கக்கூடிய ராகுவும் செவ்வாயும் அவ்வப்போது நமக்கு உடல் உபாதைகளை கொடுக்கலாம். இன்று மருத்துவ செலவுகள் இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் இருக்கும். நீண்ட நாளாக நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவங்க இல்லைன்னா உங்கள் பெற்றோர்களுக்கு நீங்கள் மருத்துவ செலவுகள் செய்தால் அதில் ஒரு பெரிய திருப்பங்களும் மாற்றங்களையும் எதிர்பார்க்கலாம். இன்று திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறதுனாலையும் சந்திரன் லாபத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினாலையும் பெருமாள் ஆலயத்தில் 11 தீபங்கள் ஏற்றி வழிபாடுகள் செய்ய எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். 12 ராசிகளுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
ஒருவர் நல்லா சாப்பிட்றதுக்கும் பட்னியா இருப்பதற்கும் கிரகங்கள் காரணமா?
உணவு அப்படிங்கிறது மனிதனுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய லக்ஸுரி. இந்த காலத்தில் மருந்தையே உணவாக சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதில் பெருமையாக வேற சொல்லிப்பாங்க, காலையில் நான் இவ்வளோ டேப்லெட் சாப்பிட்றேன், மத்தியானம் நான் இவ்வளோ டேப்லெட் சாப்பிட்றேன்னு. ஸோ கொரோனா டைம்லேயே நம்ம பார்த்துருக்கோம், யார் கொரோனாக்காக ஹாஸ்பிட்டல் போகலையோ உண்மையிலேயே அவங்க தான் பெரிய கோடீஸ்வரன். இப்போ நம்ம சொல்லலாம், அவங்களுக்கு நிறைய பணம் இருக்குது, அவங்க உலகத்துலேயே இருக்கிற அந்த ரிச் ஃபுட் அவங்க சாப்பிட்லாம் அப்படின்னு. ஸோ நீங்கள் எவ்வளோ பணக்காரனாக இருந்து எவ்வளோ ரிச் ஃபுட் நீங்கள் சாப்பிட்றதுக்கு வசதி இருந்தாலும் உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு இல்லை அப்படின்னா கடைசியில் அது வேஸ்ட்டு தான். உங்களுக்கு பணம் இருந்து என்ன இல்லையா? அன்றாடம் அந்த வயலில் வேலை செய்கிறவங்க அவங்களுக்கு இருக்கக்கூடிய நம்ம சாப்பிட்டா ஜெரிமானம் ஆகணும். நம்ம சாப்பிடக்கூடிய அந்த உணவு நம்மளை உடம்புல நல்ல ரத்தமாக அது மாற வேண்டும். ஸோ இதுக்கு இந்த ரத்த சுத்திக்கே இதுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு நான் டாக்டர்கிட்ட போகிறேன்னு இப்போ சொல்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. எவ்வளோ வசதிகள் இருந்து வசதியே இல்லாதவர்களுக்கும் இது இருக்குது. ஸோ ஒரு நல்ல உணவு அந்த நம்ம அந்த கரெக்டான நேரத்தில் காலையில், மதியம், இரவு அந்த கரெக்டான நேரத்தில் நம்ம உட்கார்ந்து ஒரு நல்ல உணவு சாப்பிட்ணும்னா அதற்கு ஒரு பாக்கியம் இருக்கணும். அப்போ ஜாதகத்தில் அதுக்கு என்ன கிரகம் நமக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்மளுடைய பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கணும். அப்போது 5ஆம் இடத்துல கிரகம் நல்லா இருக்கணும். பூர்வ புண்ணியம் நல்லா இருந்தால் தான் அதை அனுபவிக்கிற பாக்கியம் இருக்கும். 9ஆம் இடம், அதை தான் பாக்கியஸ்தானம்னு சொல்கிறோம். இந்த பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் எதையுமே அனுபவிக்க முடியாது. 9ல் சனி இருந்தால் அது உங்களுடைய பித்ருக்களினுடைய, அதில் 9ல் சூரியன் ராகு இருந்தால் சுத்தம், நீங்கள் எல்லாம் இருக்கும், எதையுமே அனுபவிக்க முடியாது. ஏன்னா மொத்தம் பித்ரு சாபம். ஒரு நல்ல 100 ஏக்கர்னாலாம் இருக்குது, அது லிட்டிகேஷனில் இருக்கும், அதுலேருந்து 10 பைசா கூட எடுக்க முடியாது. இப்போ நீங்கள் நிறைய பணக்காரர்களை பாருங்களேன், அவன் பெரிய கோடீஸ்வரன் சொல்லுவாங்க. என்னென்னா டாக்குமெண்ட் இருக்கும், லேண்ட் டாக்குமெண்ட் இருக்கும், பணக்காரர் இருப்பாங்க. ஆனால் அன்னைக்கு அன்றாட செலவுக்கு காசு இருக்கான்னு கேளுங்க, கிடையாது. ஸோ நித்தியம் நம்மளுக்கு கேப்பக்கஞ்சி குடிக்கிறோமோ இல்லை நம்ம வந்து பழைய சாதம் சாப்பிட்றோமோ, அது உடம்புல நல்ல ஆரோக்கியமாக சேர்ந்து நல்ல ஆரோக்கியம் இருந்து சுகர் மாத்திரை சாப்பிடாம, பிபி மாத்திரை சாப்பிடாம, உணவுக்கு முன்னாடி மருந்து சாப்பிட்றதும் உணவுக்கு பின்னாடி மருந்து சாப்பிட்றதும் ஆரோக்கியமே கிடையாது. ஸோ எந்த இதுக்கு வந்து செவ்வாய் முக்கிய காரணம். செவ்வாய் ஜாதகத்தில் நல்லா இருந்ததுன்னா நீங்கள் எந்த விதமான டேப்லெட்ஸும் எடுக்காமல் நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு ஹெல்த்தியான ஒரு லைஃபையும் நீண்ட ஆயுளையும் நம்ம நிச்சயமாக பார்க்கலாம். இன்னைக்கு உலக பட்டினி தினம் அப்படிங்கிறதுக்காக இந்த உணவை பற்றின ஒரு கேள்வியை நமக்கு வச்சுருந்தாங்க. அண்ட் இந்த பதில் அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ராசி பலன்கள் கேட்டவங்க அனைவருக்கும் மிக மிக நன்றி. மீண்டும் உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.